நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம மல்லிகை பூச்செடி, அதே மாதிரி ஜாதி மல்லி, இந்த மாதிரி கொடி வகையாக இருக்கக்கூடிய செடிகளில் வந்து நம்ம நிறைய மொட்டுக்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூக்கள் நல்லா பெருசாக வந்து பூக்கிறக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அது வந்து நம்ம எப்படின்னா கட்டிங்ஸ் மூலிமா வந்துட்டு நம்ம செடிகளை வந்து அதிகமான தளிர்கள் வர்றதுக்கு என்ன மாதிரி கட்டிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு செடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து நல்லா வந்து கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணி விட்டால் தான் வந்து புதிய தளிர்கள் வர ஆரம்பித்து செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பக்க கிளைகள் நிறையா வந்து நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த செடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டு ஒரு 8லேருந்து 10 மாதங்களுக்கு மேலாச்சு. செடி நல்லா பூக்கள் வச்சுது. அப்புறம் கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 மாதத்துக்கு வந்துட்டு பூக்கள் எதுவுமே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் மொட்டுக்கள் தான் அங்கங்கே வந்து வச்சுருக்குங்க. அதனால் செடிகளோட அந்த தண்டு பகுதி வந்து நல்லாவே வந்து முத்திருச்சு. ஸோ அதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டால் தான் பின்னாடி மழை பெஞ்சுது அப்படின்னாவோ இல்லை தண்ணிகள் நம்ம உரங்கள் கொடுக்குறப்போ வந்து செடிகள் வந்து நல்லா வந்து வளர்ச்சி அடையும், நிறையா வந்து கிளைகள் வளரும். இதை வந்து நம்ம எப்படி கட் பண்ணலாம் அப்படின்னா ஒரு சில பேர் பண்ணுற தவறு என்னென்னா செடி வந்து முழுமையாக வந்துட்டு கட் பண்ணி விட்டுறாங்க. அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணவே கூடாது. அதாவது நம்ம நுனிப்பகுதியிலேருந்து ஒரு 6லேருந்து 7 வரைக்கும் இலைகளுக்கு கீழே வந்து நம்ம கட் பண்ணணும். அதாவது புதிய தளிர்கள், அதே மாதிரி வந்துட்டு கட்டையான அந்த தண்டு பகுதிக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட பகுதியை வந்து நம்ம கட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணணும். நுனியிலேருந்து ஒரு 6லேருந்து 7 கீழே வரைக்கும் நம்ம கட் பண்ணி விட்டோம்னாவே போதும், செடிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து வளருங்க. செடியை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்துட்டு ட்ரிம் பண்ணி விட்டலாம். ஃபுல்லாக வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம செடிகள் வந்து பார்க்குறக்கு ஒரு வேர் பகுதியிலேருந்து ஒரு அடிக்கு மேலே இருந்தாவே போதும். இப்போ நீங்கள் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம், நான் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து தண்ணி மட்டும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வரலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெகுலராக வந்து உரங்கள் கொடுக்குறப்போ செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், நல்லா வந்து செழிப்பாகவும் வளருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதுக்கான உரங்கள் நான் என்னென்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்வரும் வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கங்க. Thank you.